உங்களோட மொபைல் ஃபோனில் சார்ஜ் குறையிறது. நீங்கள் ஏன் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களோட மொபைல் ஃபோன் திடீர்னு சார்ஜ் போயிட்டுன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? ஒரு மெட்ரோ அல்லது ஆரியா இல்லாட்டி ஒரு பஸ்ஸில் நீங்கள் யூஎஸ்பி போர்ட்டலோட சார்ஜ் பண்ண பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா இந்த யூஎஸ்பி போர்ட்டலில் வந்து சார்ஜ் மட்டும்தான் நேரும்னு சொல்லி? ஏன் அது உங்களோட டேட்டாஸை களவாடக்கூடாதா? ஏன் உங்களோட ஃபோனுக்குள்ள எதுவும் வைரஸ் போன்ற இந்த மால்வேர் சாஃப்ட்வேரை வந்து ஏற்றக்கூடாதா? இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஃபோன் கம்பெனியல்ஸும் வந்து இந்த செட்டிங்கை உள்ள வைக்கிறவங்க. அதாவது நீங்கள் எங்கே போகும்போது உங்களோட ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லி உங்களோட யூஎஸ்பி கேபிள் இருக்குன்னுட்டு பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ அல்லது ஆர்ஆர்ல இப்படியான இடங்களில் வந்து இருக்கிற யூஎஸ்பி போர்ட்டலில் உங்களோட சார்ஜ் கேபிளை அடித்து உங்களோட ஃபோனை சார்ஜ் ஏற்றுறீங்க தானே. அந்த டைமில் உங்களோட ஃபோனுக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது. அதைத்தான் எப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ஒரு செட்டிங் இருக்குது. போயிட்டு பாருங்கள், வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இப்போவே உங்களோட ஃபோனில் இந்த செட்டிங் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படியே உங்களோட உறவு நண்பர்களை கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதோட இந்த வீடியோ பார்க்கும் முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள், அதாவது Nirosh Santhuru யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல அதை செய்யுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறந்துடாம. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற இதே மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
திடீர்னு சார்ஜ் போயிட்டு நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது ஒரு மெட்ரோ அல்லது ஆர்ஆரில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ், கனடா, சிங்கப்பூர் இப்படி இந்த நாடுகளில் ஒரு சில நாடுகளில் இப்போ சவுதி அரேபியாவில் கூட இருக்குது. மெட்ரோவில் வந்து நீங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணலாம், ஆர்ஆரில் சார்ஜ் பண்ணலாம். எல்லா இடமும் நீங்கள் ஃபோனுக்கு தா சார்ஜ் போயிட்டு இருந்தோன்னா டக்குன்னு என்ன செய்வீங்க, யூஎஸ்பி கேபிள் இருந்தால் டக்குன்னு எடுத்து சொருவத்தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரியுமா இந்த யூஎஸ்பி கேபிளில் சார்ஜ் மட்டும் தானே இருந்துட்டு, ஏன் உங்களோட டேட்டாஸ் களவாடக்கூடாது, இல்லாட்டி உங்களுக்கு தெரியாமல் தேவையில்லாத சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் ஆகக்கூடாது. ஸோ இதுக்குத்தானே இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லித்தானே ஃபோனில் இந்த செட்டிங் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியில் போகும்போது உங்களோட ஃபோன் சார்ஜ் ஆகணும் என்று சொல்லி யூஎஸ்பி கேபிள் அடித்தா சார்ஜ் மட்டும்தான் நிறுவனம், மற்ற எந்த வித வேலைப்பாடும் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யலாம்? ஃபோனில் அதுக்குன்னு செட்டிங் இருக்குது. நீங்கள் உங்களோட ஃபோன் செட்டிங்கில் போங்க, செக்யூரிட்டி அண்ட் ப்ரைவசின்னு சொல்லி கீழே இருக்கும் ஒரு ஆப்ஷன். ஸோ அதுக்குள்ளால நீங்கள் போகலாம், இதுக்குள்ளாலையும் போகலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மேலுக்கு பாருங்கள், உங்களோட செட்டிங் வேர்ஷனுக்கு போகணுன்னா இதில் பாருங்கள் மேலுக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்குது. இதில் போயிட்டு ஆட்டோ பிளாக்கர்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். ஆட்டோ பிளாக்கர் இந்த வருது. இதில் போயிட்டு நீங்கள் என்னென்னா திரும்ப மறுபடியும் ஆட்டோ பிளாக்கரை கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோ பிளாக்கரை கிளிக் பண்ணோன்னே கட்டாயம் இதை ஆன் பண்ணி வைங்க. ஆன் பண்ணி வச்ச பிறகு பாருங்கள், இதில் கீழே பாருங்கள் சொல்லுது block commands by U S B cable. Okay, இது ஆன் பண்ணி வச்ச பிறகு வெறும் சார்ஜ் மட்டும் தான் உங்களோட ஃபோனில் வரும். அதோடு சேர்த்து இப்போ நீங்கள் சார்ஜ் போட்டிருக்கீங்க, ஓகே, உங்களோட ஃபோன்லேருந்து களவு தரவுகளை களவாடக்கூடாது. ஏன் அது உங்களோட ஃபோனுக்கு வேறு எதுவுமே அனுப்பக்கூடாது? அப்போ அதுக்கும் செட்டிங் வச்சுருப்பாங்க தானே. அதுதான் இந்த கீழே இருக்குது பாருங்கள், block software updates by U S B cable. நீங்கள் அதையும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வெளியிடங்களில் போகும்போது ஃபோனுக்கு சார்ஜ் இல்லைன்னா ஒரு பேக்கில் கேபிள் இருக்குது, டக்குன்னு எடுத்து என்ன செய்வீங்க, ட்ரெயினில் மாட்டுவீங்க, யூஎஸ்பி போட்டு அடிச்சிட்டு சார்ஜை போடுவீங்க. அப்போ இது ஆனில் இருந்துன்னு சொன்னால் உங்களோட மொபைல் சேஃப். ஆஃபில் இருந்துன்னு சொன்னால் உங்களோட மொபைல் சேஃப் தான். ஆனால் உங்களுக்கு தெரியாமல் சில வேளை அது வந்து உங்களோட மொபைலில் ஃபைல் மேனேஜர் எல்லாத்தையும் ரீட் பண்ணும். அதால் மிக அவதானம் இந்த செட்டிங்கை வந்து இது வரைக்கும் ஆன் பண்ணாதார்கள் தயவு செய்து ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி உங்களோட உறவு நண்பர்கள் கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.